Hi friends, நான் KIRUTHIKA PRABAKARAN. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா, நிம்மதியா, ஆரோக்கியமா, செல்வ செழிப்பான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். நம்ம எல்லாரும் இந்த பூமிக்கு வந்த நோக்கம் என்ன அப்படின்றது தெரியும். இறைவனை அடையறதுக்காக தான் இந்த பூமிக்கு வரும். இந்த ஒரு விஷயம் நம்ம பிறந்தோடனே நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சா? இல்ல, கண்டிப்பா இல்ல. இப்ப நான் சொல்றது கூட எத்தனை பேரால ஏத்துக்க முடியும்னு எனக்கு தெரியல. அது எப்படி நீங்க சொல்றீங்க? கடவுளுக்காக நீங்க எப்படி சொல்றீங்க? அப்படிலாம் இல்லப்பா, நான் இதை அனுபவிக்க தான் பிறந்தேன் சொல்லலாம் கண்டிப்பா. ஆனா உண்மையான நோக்கம் எப்ப நமக்கு தெரியும் அப்படின்னா அது ஒரு ஸ்டேஜ்ல தெரிய வரும். ஏன்னா நம்ம எதுவுமே தெரியாம தான் பிறந்தோம். ஸோ பிறக்கும் போது நம்ம ஒரு அம்மா அப்பா கிட்ட வாழ்றோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்கூல் போறோம், காலேஜ் போறோம், வேலைக்கு போறோம், ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்கள் இருக்காங்க, நடுவில் லவ் வருது, அதுல சில பிரச்சனைகள் வருது. அதுக்கப்புறம் ஒரு குடும்ப வாழ்க்கைக்குள்ள போறோம். அதுக்கப்புறம் நீங்க வந்து ஒரு குடும்ப தலைவரா மாறுறீங்க. வாழ்க்கையில வந்து அடுத்த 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 ஸ்டேஜ் நோக்கி பயணம் செய்யறோம். எதுக்கு இந்த ஸ்டேஜஸ் நம்ம வந்து அனுபவிக்கிறோம் அப்படின்னா அந்த பக்குவ நிலையை அடையிறதுக்காக தான் அனுபவிக்கிறோம். ஏன்னா ஒவ்வொரு வாழ்க்கை வாழும் போதும் அந்த வாழ்க்கையை சிறப்பா வாழணும். இப்ப வந்து நீங்க ஒரு குழந்தையா இருக்கீங்கன்னா ஒரு குழந்தை அம்மா அப்பா சொல்ற பேச்சு கேட்டு எப்படி வளருது அதை வந்து நம்ம கத்துக்கிறோம். ஒரு ஸ்கூல் போறோம் அப்படின்னா இருக்கிற பாடங்களை கத்துக்கிறோம். ஒரு லவ் இருக்கு, அதுல ஒரு ஃபெயிலியரே ஆகுது அப்படின்னா கூட லவ்னா என்ன, ஒரு ஃபெயிலியர்ல தான் நிறைய விஷயம் கத்துக்க முடியும். ஓ, நம்ம இந்த மிஸ்டேக் பண்ணிருக்கோமா, ஓ இப்படி பேசியிருக்கணும் போல, இப்படி நடந்திருக்கணும் போல அப்படின்னு நம்ம லைஃப்ல நம்ம வாழ்க்கைன்னு ஒரு வாழ்க்கைய வாழ்றோம் பாருங்க. இது எல்லாமே நம்மளுடைய அனுபவங்களுக்காக வாழ்றதுதான். இத அனுபவிக்க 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 ஒரு ஸ்டேஜ்ல உங்களுக்கு ஒரு விஷயம் புரியும். என்ன அப்படின்னா எதுலயுமே நிரந்தரமான சந்தோஷம் கிடைச்சிருக்காது. நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க. ஒரு விஷயம் வேணும்னு தோணும், அதை அனுபவிக்கிறீங்க, அதுல நிரந்தரமான சந்தோஷம் இது வரைக்கும் யாருக்காவது கிடைச்சிருக்கா? நீங்களே உங்களுக்கு கேள்வி கேட்டு பாருங்க. இப்போ நீங்க ஒரு பர்சனை கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, நீங்க அவங்களுக்கு நல்லா லவ் கொடுத்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா அனுபவிக்கிறீங்க. ஆனா அதே லவ் அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு கடைசி வரைக்கும் கிடைச்சிருக்கா அப்படின்னு பார்த்தா அது ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கும். சரி, நீங்க ஒரு வேலைக்கு போறீங்க, உங்களோட எய்ம் வந்து இந்த வேலை கிடைக்கணும், நான் மாசம் 2 லட்சம் சம்பாதிக்கணும்னு எய்மா இருக்கு. அந்த வேலைக்கும் போயிடுறீங்க. வேலைக்கு போனதுக்கு அப்புறம் உங்களை நீங்களே கேட்டு பாருங்க, உண்மையாவே நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா? ஒரு ஸ்டேஜுக்கு மேல எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த வேலை எனக்கு ரொம்ப ப்ரெஷரா இருக்கு, அடுத்து வேற ஏதாவது பண்ணலாம்னு தோணுது, இல்ல பிசினஸ் பண்ணலாம்னு தோணுதுன்னு உங்க லைஃப் வந்து எந்நேரமும் ஒரு விஷயத்தை தேடிக்கிட்டே இருக்கு. நான் என்ன சொல்ல வரேன்னா, நிரந்தரமான சந்தோஷத்தை நீங்க அனுபவிக்கிற எதுலயுமே பார்க்க முடியாது. சில பேர் வந்து குழந்தைய வளர்க்கறது தான் நிரந்தரமான சந்தோஷம், அந்த மாதிரிலாம் நான் பார்த்திருக்கேன். ஓகேவா? ஒரு ஸ்டேஜ்ல அந்த குழந்தை வந்து ஒரு 10th 12th படிக்கும் போது அதுக்குன்னு சில நண்பர்கள் வருவாங்க, அது அவங்க கூட க்ளோஸா இருக்கும்போது இந்த அம்மாவால தாங்க முடியாது.
அதாவது நீங்க வந்து எது உண்மை, இதை தான் நான் அனுபவிக்கிறதுக்காக இந்த பூமிக்கு வந்திருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க பாருங்க, அது எதுவுமே உண்மை இல்லைன்னு சொல்ல வரேன். அதுல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அன்பு நிரந்தரமா அப்படின்னு பார்த்தா கிடையாது. அப்ப உண்மையாவே இதை நம்ம புரிஞ்சிக்கும் போதுதான் ஒரு விஷயம் நம்மளுக்கு தெரிய வரும். நம்ம எதுக்கு பிறந்தோம், நம்மளுக்கு கேள்வி வரும், நம்ம எதுக்குடா பிறந்தோம் கேள்வி வரும்போதுதான் அந்த கேள்விக்கான ஒரே சொல்யூஷன் என்ன அப்படின்னா, இறைவனுக்காக தான் பிறந்தோம். கள்ளம் கபடம் இல்லாத ஒரு அன்பு இறைவன் கிட்ட தான் கிடைக்கும். கருணையான அன்பு அது இறைவன் கிட்ட தான் கிடைக்கும். ஆனா அது மனுஷங்க கிட்ட கிடைக்காது. நான் சொல்றது உங்களுக்கு தப்பா கூட தோணலாம், இது என்ன லூஸ் மாதிரி பேச நீங்க நினைக்கலாம். அது உண்மை. நீங்க ஒருத்தவங்க மேல அளவுக்கு அதிகமான அன்பு வச்சிருக்கீங்க, அவங்களும் உங்ககிட்ட அன்பா இருக்காங்க. ஆனா ரெண்டு பேருக்குமே ஒரு சுயநலம் இருக்கும். சத்தியமா சொல்றேன், உங்களுக்கே தெரியாது அதுல சுயநலம் இருக்கா? இருக்கும். இப்ப நீங்க ஒரு குழந்தைய பாத்துக்கிறீங்க, நல்லா வளர்க்குறீங்க, அந்த குழந்தை தான் உயிருன்னு சொல்றீங்க. ஆனா அந்த குழந்தை வேற ஒரு பர்சனை லவ் பண்ணிடுச்சு, நான் உங்க கூட போறேன், நான் இவங்களதான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லுச்சு அப்படின்னா அதை ஏத்துக்க முடியுதான்னு பார்த்தா உங்களால முடியாது. எப்படி இருக்கும்னா அதுதான். அப்ப சுயநலம் இல்லாத அன்பு நீங்க கொடுக்கவே இல்லை. இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, என் குழந்தைக்காக தான் நான் வந்து இவ்வளவு சம்பாதிக்கிறேன், நான் இவ்வளவு சேர்த்து வைக்கிறேன் அப்படின்வாங்க. சரி, குழந்தைக்கு அது வந்து அன்புன்னு சொல்லுவாங்க, நான் அன்புனாலதான் பண்றேன்னு. ஆனா அதே குழந்தை இவங்களை ரிட்டர்ன் பார்த்துக்கலன்னு வச்சுப்போம், உடனே என்ன பண்ணுவாங்க, நான் எப்படிலாம் வளர்த்தேன், இவன் வந்து நன்றி இல்லாம என்னையே மறந்துட்டான். அப்போ நீங்க செஞ்ச ஒரு விஷயத்திற்கு கைமாறி எதிர்பார்க்கறீங்கன்னு தானே அர்த்தம், கரெக்ட் தானே? அப்போ உங்களுக்கே தெரியாம சுயநலம் அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாரோட மனசுலயும் இருக்கு. சுயநலம் இல்லாத ஒரு அன்பு எங்க கிடைக்கும்னா அது சத்தியமா சொல்ற இறைவன் கிட்ட மட்டும்தான் கிடைக்கும். நான் ஏன் இந்த டாபிக் எனக்கு எடுத்தேன் அப்படின்றதுக்கு காரணம் இருக்கு. தொடர்ந்து எனக்கு சில கவுன்சிலிங்ஸ் வரும்போது எப்படி இருக்காங்க அப்படின்னா, ஒரு மனுஷன் கிட்ட ஒரு அன்பை எதிர்பார்த்து ஏங்குறவங்க தான் என்கிட்ட நிறைய கவுன்சிலிங் வருவாங்க. நான் அந்த பர்சனுக்காக வந்து இவ்வளோ பண்ணேன், பட் என்னை வந்து இது பண்ணிட்டாங்க. அது ரிலேஷன்ஷிப், எந்த விதமான ரிலேஷன்ஷிப்பும் எடுத்துக்கோங்க, எல்லா ரிலேஷன்ஷிப்பும் நான் சொல்றேன், ஓகேவா? எனக்கு வந்து இவங்க தான் லைஃப் நான் வந்து வாழ்ந்துட்டு இருந்தேன், கடைசியில் இவங்க என்னை கண்டுக்கவே இல்லை, என்னை ஏமாத்திட்டாங்க, இவங்க எப்படியாவது நான் அட்ராக்ட் பண்ணணும், இவங்க தான் எனக்கு வேணும். முதல்ல அதுவே தப்பு. எந்த ஒரு பர்சனையும் நம்ம அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கவே வேண்டாம். ஏன்னா நம்ம கடவுளை நோக்கி தான் பயணம் செய்யணும். நீங்க அட்ராக்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல, நீங்க கண்டிப்பா அதுல ஒரு பாடம் கத்துப்பீங்க. அட்ராக்ட் பண்ணுங்க, யாரு வேணாம். ஒரு ஸ்டேஜுக்கு மேல எப்படி இருக்கும் அப்படின்னா அதுல ஒண்ணுமே இருக்காது. சரி ஓகே, நீங்க அனுபவிச்சு, நான் அதை அனுபவிச்சு பார்த்துட்டு தான் நான் கடவுள் கிட்ட வரணும்னா தாராளமா வாங்க, நான் எதுவுமே சொல்ல. பட் நான் முன்னாடியே சொல்லிடுறேன், நான் சொல்ல வேண்டியது என் கடமைன்றதால சொல்லிடுறேன். மனுஷன் பின்னாடி சுத்துறீங்க, எனக்கு இவங்க கிட்ட அன்பு வேணும், இவங்க கிட்ட எனக்கு காதல் வேணும், இவங்க கிட்ட எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு எவன் ஒருவன் மனுஷன் பின்னாடி சுத்துறானோ அவன் வாழ்க்கையில பாடத்தை கத்துக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். அவன் டாக்டரேட் பட்டமே வாங்கிடுவான். அவ்வளோ அடி விழுன்னு சொல்ல வரேன்.
உண்மையா சொல்றேன், அடி விழும் கண்டிப்பா. நீங்க ஒரு மனுஷன் பின்னாடி, ஏன்னா நிறைய பேர் நான் பார்த்திருக்கேன், நீங்களும் பார்த்திருப்பீங்க, உருகி உருகி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுவாங்க. இவன் தான் வேணும் ஒத்த கால நின்று கல்யாணம் பண்ணுவாங்க. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அவன் பயங்கர செல்பிஷா நடந்துக்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன், இந்த பொண்ணு விட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கணும், கடைசி வரைக்கும் விட்டு கொடுக்கணும். ஒரு ஸ்டேஜ் அவளுக்கு வெறுத்து போயிடும், என்னடா இதை நம்ம விட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கணும், நம்ம மேல இவன் அன்பே காட்ட மாட்டேங்கிறானே. அப்ப அவன் ஒரே டைலாக் சொல்லுவான், நானும் உன்னை கல்யாணம் பண்ண, நீனே தான் என்ன கம்பல் பண்ணி கல்யாணம் பண்ண, ஒரே டைலாக் சொல்லிடுவான். அதாவது எல்லாருமே கெட்டவங்க நான் சொல்ல வரல, எத்தனையோ பேர் இந்த உலகத்துல வந்து ராதாகிருஷ்ணன் அளவுக்கு வாழ்றவங்க இருக்காங்க, நான் இல்லைன்னே சொல்லல. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒருத்தவங்க பின்னாடி நம்ம போறோம், போறதுக்கு முன்னாடி யோசிங்களேன், அவங்களுக்கும் உங்களை பிடிச்சிருக்கா? அவங்களுக்கும் உங்களை பிடிச்சிருந்ததுன்னா தாராளமா போங்க, உங்களை வேணானே சொல்ல, கல்யாணம் பண்ணுங்க, நல்லா குடும்பம் நடத்துங்க, சந்தோஷமா இருங்க. ஆனா ஒரு மனுஷன் பின்னாடி போகும்போது அவன் உங்களை வேணான்னு சொல்றான், இல்ல வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்றான் அப்படின்னா ஏன் போகணும்? போகணும்னு அவசியம் கிடையாது. இதுல சில பேர் எப்படின்னா கல்யாணமே ஆயிருக்கும், கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எனக்கு ஒருத்தவங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் ஜஸ்ட் சும்மா பேசுறேன், அந்த மாதிரி எத்தனையோ பேர் மாட்டியிருக்காங்க. மாட்டிக்கிட்டு அதுல இருந்து வெளில வர முடியாம தவிச்சிருக்காங்க. நான் என்ன சொல்றேன் பாருங்களேன், இப்போ நீங்க ஒரு ஆசைக்கு கல்யாணம் பண்றீங்க, கல்யாணம் பண்ணிட்டீங்க. எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, என் ஹஸ்பண்ட் கிட்ட எனக்கு அந்த சந்தோஷம் கிடைக்கல, நான் என்னென்னமோ கற்பனை பண்ணிட்டு வந்தேன், பட் எனக்கு அது கிடைக்கல, அப்ப நான் பாசத்துக்கு ஏங்குறேன், அப்போ என்கிட்ட இன்னொருத்தவங்க என்கிட்ட நல்லா பேசுறாங்க, அதனால அந்த பாசத்துக்கு நான் மாட்டிக்கிட்டேன். இதெல்லாம் ஒரு விஷயமா? ஏன் ஒரு மனுஷன் கிட்ட பாசத்துக்காக நீங்க ஏங்கணும்? நான் அதுக்கு தான் சொல்வேன், கடவுளை புடிங்க. கடவுள் கொடுக்காத பாசம் கிடையாது. அவரு கடவுள் வந்து பாசத்தை கொடுக்க ஏங்குறாராம், நம்ம பாசம் கிடைக்க அவர் தவிக்கிறாராம். இறைவன் வந்து இறைவன் இருக்கான்னு சொன்னாலே யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க. இறைவனை வந்து யூஸ் பண்றீங்க. அதாவது கடவுளை வந்து எல்லாரும் யூஸ் பண்ணதான் வச்சிருக்காங்க. என்னன்னா, கடவுளை ஒருத்தன் எப்ப நினைக்கிறான் தெரியுமா? எனக்கு ஒரு விஷயம் வேணும்ன்ற போதுதான் கடவுளை நினைக்கிறான். அதுவே தப்பு. எனக்கு இது வேணும், அதனால நான் கடவுளுக்கு கோயிலுக்கு போனப்பா, எனக்கு ஒரு பிரார்த்தனை இருக்குப்பா, அதான் கோயிலுக்கு போறேன்ப்பா, எனக்கு இது வேணும்ப்பா, அதுக்குதான்ப்பா கோயிலுக்கு போறேன். அதுக்காக யாராவது கோயிலுக்கு போகணும்? கடவுளே வேணும்னு யாராவது போறாங்களா? அப்படி போனா கடவுள் உங்களை தூக்கி வச்சுப்பார். முதல்ல கடவுள் அப்படின்றது வந்து யாரோ ஒருத்தவங்க தூரத்துல இருக்கிற மாதிரி நினைச்சுக்காதீங்க. உங்களை லவ் பண்ற ஒரு ஜீவனா நினைங்க. உங்களுக்காக உருகி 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 ஏங்கி இருக்கிற ஒரு பர்சனா கூட நினைங்க. உங்களுக்காக காத்திருக்காரு. நீங்க அவருதான் வேணும்னு ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சீங்க அப்படின்னா 1000 ஸ்டெப் அவர் உங்களுக்காக எடுத்து வைப்பாரு. இது சத்தியமான உண்மை. நீங்க அவருதான் வேணும்னு சொல்லிட்டீங்கன்னா அவர் உங்களை தலையில தூக்கி வச்சு வேடிக்கை பார்ப்பாரு, எல்லாமே கொடுப்பார், உனக்கு தேவையான எல்லாமே கொடுப்பாரு. ஆனா எல்லாரும் என்ன பண்றாங்க, நிறைய டிவோட்டிஸ் கிட்ட கூட நான் பேசியிருக்கேன், நிறைய தீவிரமான பக்தர்கள் கிட்ட கூட நான் பேசியிருக்கேன். அவங்களும் என்ன மிஸ்டேக் பண்றாங்க தெரியுமா? நான் பார்த்த வரைக்கும், அதாவது நான் எல்லாம் தப்பு சொல்லல, நான் ஜஸ்ட் சொல்றேன் என் மனசுல இருக்கிறது. என்ன பண்றாங்க அப்படின்னா, நான் எனக்கு வந்து கடவுள் வந்து எனக்கு அப்பா மாதிரி, எனக்கு அம்மா மாதிரி எல்லாமே சொல்றாங்க. ஆனா வேற ஒரு விஷயத்திற்காக கடவுளே டார்ச்சர் பண்ணுவாங்க. எனக்கு இது எப்ப கொடுப்ப, அப்பா எனக்கு இது எப்பப்பா கொடுப்ப, அம்மா எனக்கு இது எப்பமா கொடுப்ப. அதுதான் கடவுளை தாண்டி வேற ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தானே அர்த்தம். அப்ப கரெக்ட் தானே? ஒரு விஷயத்தை முன் வச்சு நீங்க கடவுள்கிட்ட கேக்குறீங்கன்னா அந்த செகண்ட் ஒரு விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கோங்க, கடவுளை விட வேற ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு. அப்ப நம்ம மிஸ்டேக் பண்றோம். அப்ப நம்மளே யோசிக்கணும், அப்போ கடவுளை நமக்கு பிடிக்கலையோ, கடவுள்கிட்ட போய் இது தாங்கன்னு கேக்குறோம். அப்ப கடவுளை விட வேற ஒரு விஷயம் நமக்கு பிடிச்சிருக்கு, அப்ப நம்மள நம்ம மாத்தணும், நம்மள நம்ம மாத்தணும் அப்படின்ற எண்ணத்துக்கு நீங்க வரணும். உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு வேணுமா? கடவுளை ஃப்ரெண்டா நினைச்சுக்கோங்க. கடவுள்கிட்ட பேசுங்க, சத்தியமா ரிப்ளை பண்ணுவாரு. அது பெரிய மெடிடேஷன். நிறைய பேர் உட்காந்து மெடிடேஷன் பண்ணுவாங்க. ஏன்னு கேட்டா உள்நோக்கி பயணம் செய்யணும், அப்பதான் இறைவன் நம்மளுக்கு தெரிவாங்க, இல்ல நிறைய விஷயத்தை அடைய முடியும்வாங்க. கடவுள்கிட்ட பேசி பாருங்க, எப்படி உள்நோக்கி நீங்க பயணம் செய்யறீங்கன்னு மட்டும் பாருங்க. அவருடைய ரிப்ளே உங்க ஆழ்மனதிலிருந்தே வெளியே வரும். சில universe சைன் மூலமா உங்களுக்கு வெளில வரும். சோ உங்களுக்கு ஃப்ரெண்டு வேணுமா? கடவுள்கிட்ட உட்கார்ந்து பேசுங்க. உங்களுக்கு ஒரு லவ் வேணுமா? கடவுளை லவ் பண்ணுங்க. கடவுள்கிட்ட லவ் பண்ற மாதிரி பேசுங்க. சத்தியமா அங்கிருந்து உங்களுக்கு அவ்வளோ ரிப்ளைஸ் கிடைக்கும், அவ்வளோ ரிப்ளை கிடைக்கும். அதை விட்டுட்டு எனக்கு இவங்க பேசல, இவங்க எனக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல, நேற்று வரைக்கும் நல்ல ஃப்ரெண்டா இருந்தாங்க, இன்னைக்கு வந்து என்ன ரொம்ப ஹர்ட் பண்ற மாதிரி பேசுறாங்க. ஏன் ஹர்ட் பண்ற மாதிரி பேசுறாங்க? அந்த அளவுக்கு நீங்க இடம் கொடுத்திருக்கீங்க. உங்களுடைய இடத்தை இறைவனுக்கு மட்டும் கொடுங்க. மனுஷனுக்கு எல்லாருக்கும் ஹைனா ஹை, பைனா பை, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க, நல்லா அன்பை கொடுங்க, நல்லா அன்பா பேசுங்க, நல்லா பழகுங்க. ஆனா உங்களுடைய மனச அவங்க கிட்ட கொடுத்துறாதீங்க. எந்த மனுஷன்கிட்டயும் உங்க மனசை கொடுத்துறாதீங்க. மனசனா எப்படி தெரியுமா, நம்மளுக்கு ஒரு அட்டாச்மெண்ட் வந்துரும். ஒருத்தவங்க நல்லா பேசிட்டாங்கன்னா அவங்க மேல எல்லா உரிமையும் வந்துரும். அவங்க உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டா தோணிடும், இல்ல ஒரு நல்ல ஒரு க்ளோஸா உங்களுக்கு தோணிடும். தோணிடுச்சு, சப்போஸ் அவங்க கிட்ட இருந்து அந்த ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கல, இல்ல அவங்களுக்கு அதிகமா தோணிடுச்சுன்னா அங்க மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான் வரும். சோ மனிதர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஹைனா ஹை, பைனா பை, நல்லா இருக்கீங்களா, அன்பா இருக்கீங்களா, எல்லாமே ஓகே. உங்களுடைய உரிமையை மனுஷன் கிட்ட கொடுக்காதீங்க. உங்க உரிமையை இறைவன் கிட்ட கொடுங்க, இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கொடுங்க. உங்களுடைய உரிமை முழுக்க கடவுள் கிட்ட தான் இருக்கணும். சண்டை போடணுமா கடவுள் கிட்ட சண்டை போடுங்க. கவலையா இருக்கா அழுவணுமா கடவுள் கிட்ட போய் அழுவுங்க. அவரு தான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாரு. எந்நேரமும் உங்க கூட இருப்பாரு, பார்த்துக்கிட்டே இருக்காரு. உள்ள இருக்கிறவரை நம்ம தான் தூங்க வச்சிருக்கோம், புரியுதுங்களா? அவர் முழிச்சு பார்த்துட்டு தான் இருக்காரு, ஆனா அவரை மதிக்கிறதே இல்லை. அவரையே உள்ள வச்சுக்கிட்டு வெளியே தேடிக்கிட்டே இருக்கும். உள்ள அவ்வளவு பெரிய பொக்கிஷமே இருக்கு. சோ உங்களுடைய அன்பை கடவுளுக்கு கொடுங்க, உங்களுடைய மனசை கடவுளுக்கு கொடுங்க, உங்களுடைய உரிமையை கடவுளுக்கு கொடுங்க. அவரு உங்களுக்கு 1000 மடங்கு நான் சத்தியமா அடிச்சு சொல்ல ரிப்ளை பண்ணுவார். புரியுதா? உங்களுடைய கவனத்தை மனுஷங்கிட்ட விட்டுட்டு தேடாதீங்க. நீங்க கேட்கலாம், அப்ப நான் வாழணுமே, எனக்கு காசு தானே முக்கியம், நீங்க பாசத்தை வந்து கொடுங்க கொடுங்கன்றீங்க. உங்களுக்கு காசு கூட வேணுமா? கடவுள்கிட்ட உட்கார்ந்து ஒரு ஃப்ரெண்டா இருந்து பேசி பாருங்க. அவரு அந்த காசு உங்களுக்கு சத்தியமா கொடுப்பார். நிறைய மிராக்கள் நடந்திருக்கு எங்களோட லைஃப்ல, என் லைஃப்ல நிறைய நடந்திருக்கு. என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொல்றாங்க, அவங்க வந்து எப்படி தெரியுமா கடவுள் கூட பேசுவாங்க.
அப்படியே எப்படின்னா நல்லா பேச, உள்ள இருந்து இன்ட்யூஷன் வந்துகிட்டே இருக்கும் அவங்களுக்கு. நல்லா பேச, நாளைக்கு ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னா இன்னைக்கே சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி அவங்க கடவுள் கூட டிராவல் பண்ணுவாங்க. ஆனா எனக்கு அந்த மாதிரி கடவுள் சொன்னதில்லை. ஏன்னா நான் வந்து கடவுளே வேணும்னு கதியா இருக்கிறதுனால நாங்க உலகத்தை பத்தி பேசுறதே கிடையாது. நான் வந்து கடவுள்கிட்ட உலகத்தை பத்தி பேச மாட்டேன், குடும்பத்தை பத்தி பேச மாட்டேன், காசை பத்தி பேச மாட்டேன், எதை பத்தியுமே நான் பேச மாட்டேன். நானும் அவங்களும், நானும் கடவுளும், நான் கடவுளை பத்தி பேசுவேன். நான் என்னை பத்தி கடவுள் வந்து இதெல்லாம் சொல்லுவேன், என்னோட மிஸ்டேக்ஸ் எல்லாம் எடுத்து எடுத்து சொல்ல, நீ இதை மாத்து அதை மாத்து, அவ்வளவுதான். ஸோ என்னோட டீலிங் வேற. அப்ப அவங்களோட டீலிங் வந்து அவங்க உலகத்தை பத்தி எல்லாம் கடவுள்கிட்ட பேசுவாங்க. ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நாளைக்கு ஏதோ உங்களுக்கு டியூக்கு பணம் கட்டமா, சுத்தமா பணம் இல்லையா, அக்கௌண்ட்ல இல்லையா, என்னடா பண்றதுன்னு வந்து உட்காந்து பேசியிருக்காங்க. என்னமா நான் பண்றது, எனக்கு வந்து சுத்தமா ஒண்ணுமே காசு இல்லை அப்படின்னும் போது அவங்க சாமி ரூம்ல அவ்வளோ ரூபா நோட்டு சாமி ரூம்ல டேபிள்ல அப்படியே வரிசையா அடுக்கி இருந்துச்சாம். அவ்வளோ பணம். சத்தியமா நான் சொல்றேன், இது வந்து நான் வந்து பொய்யெல்லாம் சொல்லலை. அவங்க வந்து மலேசியன், அவங்க எனக்கு போட்டோ எடுத்து அனுப்பியிருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, போட்டோ எடுத்து அனுப்பியிருந்தாங்க. அந்த படத்துல வந்து மஞ்சளா வேற தடவி இருந்தது, மஞ்சள் தடவியா படத்தை வைக்கிறாங்க. அப்படி எனக்கு போட்டோ எடுத்து அனுப்பினாங்க. ஐயோ, என் வீட்டுக்குள்ள இந்த பணம் இருக்கு, என் வீட்டுல என்ன தவிர யாருமே இல்லை. அந்த ரூம்குள்ள போனோம், அப்படி ஒரு வாசமா ஊதுபத்தி வாசம் அடிக்குது. ஆனா ஊதுபத்தி ஏத்தல அவங்க. அந்த இடத்துல அப்படி ஒரு வாசமா வந்து பார்த்தா அவ்வளோ பணம் இருக்கா. இது எப்படி இருந்தது? யார் நம்புவீங்க? முதல்ல இதை நான் சொன்னா எத்தனை பேர் நம்புவீங்க? நம்பிட்டீங்கன்னா நீங்க கண்டிப்பா இறைவனுடைய ஒரு அனுகிரகத்துல இருக்கீங்கன்னு அர்த்தம். நம்பாதவங்களுக்கு நான் எதுவுமே பண்ண முடியாது, சொல்ல வேண்டியது என்னோட கடமை. இது அவங்களுக்கு நடந்திருக்கு. அப்ப பாருங்க, கடவுளோட ஒரு தொடர்புல இருக்கும்போது அவங்களுக்கு தேவையான ஒரு பணமே அவங்க கையில கிடைச்சிருக்கு. இன்னொரு ஃப்ரெண்டுக்கு வந்து அக்கௌண்ட்ல பணம் கிரெடிட் ஆயிருக்கு, யாரு போட்டாங்கன்னே தெரியல. சீரியஸா சொல்றேன், எவ்வளவோ அற்புதங்கள் எத்தனையோ பேருக்கு நடந்துகிட்டு இருக்கு. அதனால உங்களுடைய கவனத்தையும் உங்களுடைய சிந்தனையையும் இறைவன் கிட்ட வைங்க, இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட வைங்க. நான் இதுதான் எப்பவுமே சொல்றேன். வச்சிட்டீங்கன்னா நீங்க தான் கிங்கு, உங்களை யாருமே அசைக்க முடியாது. உங்களுக்கு எல்லாமே கடவுள் கொடுப்பார். சோ மனுஷன் பின்னாடி அன்பை தேடாதீங்க, இறைவனுக்கிட்ட தேடுங்க அப்படின்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிச்சுக்கிறேன். உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட்ல போடுங்க. நிறைய பேர் என்கிட்ட நீங்க என்ன இப்படி பேச என்கிட்ட கேட்டிருக்காங்க, உங்களுக்கு என்ன வயசு, நீங்க என்ன இப்படி பேசுறீங்க, இது மாதிரி பற்று இருக்க கூடாதுன்றீங்க, குழந்தைய வந்து இது நார்மலா வளர்க்கணுன்றீங்க, இது நான் என்னப்பா பண்றது, நான் பல ஜென்மமா இதை அனுபவிச்சிருக்கேன் போல் இருக்கு, எனக்கு இந்த வயசுல வந்துடுச்சு. என் பசங்க கிட்டயே நான் சொல்லி கொடுத்துருக்கேன், உன் அம்மா யாருன்னு கேட்டா முதல்ல கடவுள் தான் அம்மான்னு சொல்லி சத்தியமா சொல்லி கொடுத்துருக்கேன். என் பசங்களும் அதை தான் சொல்லுவாங்க. என் பசங்களை சப்போஸ் இதுல யாராவது நேர்ல பாத்தீங்கன்னா கேட்டு பாருங்க, உங்க அம்மா யாருன்னு. என் பேர் சொல்ல மாட்டாங்க, நான் செகண்ட் அம்மா, ஃபர்ஸ்ட் அம்மா இறைவன் தான் சொல்லுவாங்க. ஏன்னா நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஏன்னா எனக்கும் அந்த பற்று வரக்கூடாது, அவங்களுக்கும் அந்த பற்று வரக்கூடாது. ஆனா அன்பு நிச்சயமா இருக்கணும். ஸோ அதனால நான் பேசுறது எத்தனை பேருக்கு புரியும் தெரியல, புரிஞ்சிருக்கு அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட்ல போடுங்க. நீங்களும் என்ன மாதிரி நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.